ஆதியாகமம் கடவுள் படைத்த உலகம், மனிதர்களின் பாவங்கள் மற்றும் கடவுளால் அழைக்கப்பட்ட மக்கள் பற்றி பேசுகிறது. அழைக்கப்பட்ட மக்கள் என்பது ஆபிரகாம், ஈசாக்கு மற்றும் யாக்கோபு போன்ற இஸ்ரவேலில் விசுவாச மூதாதையர்கள். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு 40 வயதில் ரெபெக்காளை மணந்தார். அவர்களுக்கு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக குழந்தைகள் இல்லை. ஈசாக்கு கடவுளுடன் பிரார்த்தனை செய்தார். கடவுள் அவரது பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்தார். ரெபெக்கா இரட்டையர்களை பெற்றெடுத்தார். ஆனால் இந்த இரட்டையர்கள் தாயின் வயிற்றில் இருந்தபோது சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். ரெபெக்கா மிகவும் சோர்வாக இருந்ததால் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தார். கடவுள் ரெபெக்காளிடம் அவளிடம் இரண்டு குழந்தைகள் இல்லை, ஆனால் இரண்டு மக்கள் என்று கூறினார். காலப்போக்கில் இரண்டு குழந்தைகள் பிறந்தன. முதல் குழந்தையின் தோல் சிவந்து ரோமமாக இருந்ததால் ஏசா என்றும், இரண்டாவது குழந்தைக்கு யாக்கோபு என்றும் பெயரிடப்பட்டது. ஏனெனில் அவர் தமது மூத்த சகோதரரின் குதிகாலை பிடித்திருந்தார். இரட்டையர்கள் வளர்ந்தார்கள். ஏசா வயல்களில் வாழ்ந்து திறமையான வேட்டைக்காரனானார். யாக்கோபு ஒரு கூடாரத்தில் வாழ்ந்தார். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தின்படி ஒரு கூடாரத்தில் வாழ்வது என்பது கால்நடைகளை வளர்ப்பதோடு கூடாரத்தின் கீழ் வாழ்வதை குறிக்கிறது. அநேகமாக அவரது தாத்தா ஆபிரகாமுக்கு ஏராளமான ஆடுகள் மற்றும் மாடுகள் இருந்ததால் ஈசாக்கிற்கும் பல கால்நடைகள் இருந்திருக்கலாம். அவரது தந்தை ஈசாக்கு ஏசாவை விரும்பினார். மேலும் ஏசா வேட்டையாடிய இறைச்சியை அவர் நேசித்ததால் தான் காரணம் என்று பைபிள் கூறுகிறது. வீட்டில் வளர்க்கப்பட்ட கால்நடைகளின் இறைச்சியை விட வயல்களில் வேட்டையாடிய இறைச்சியை ஈசாக்கு விரும்பினார். ஆனால் அவர்களின் தாய் ரெபெக்காள் எந்த நிபந்தனையும் இல்லாமல் யாக்கோபை நேசித்தாள். ஒரு நாள் ஏசா வேட்டையாட வயலுக்கு சென்றான். ஆனால் எதையும் பிடிக்கவில்லை. அந்த நேரத்தில் அவனுடைய தம்பி ஈசாக்கு கஞ்சி செய்து கொண்டிருந்தான்.
ஏசா யாக்கோபிடம், நான் சோர்வாக இருக்கிறேன், ஆனால் நீ செய்த அந்த சிவப்பு நிற பொருளை நான் சாப்பிடுவேன் என்றான். ஏசா மிகவும் எளிமையாக யோசித்தான். அவன் சோர்வாக இருந்ததால் தன் தம்பி செய்யும் சிவப்பு நிற உணவை பார்த்ததால் அதை கேட்டான். ஆனால் யாக்கோபு வித்தியாசமாக யோசித்தான். ஏசாவின் வேட்டை மைதானம் சோர்வாக இருந்தது மட்டுமல்லாமல் கால்நடைகளை பராமரிப்பதற்கும் வீட்டிற்குள் உணவு தயாரிப்பதற்கும் அதிக உழைப்பு தேவைப்பட்டது. ஏசா அதன் சரியான பெயர் தெரியாமல் பேசிய சிவப்பு நிற பொருள் யாக்கோபு மிகுந்த கவனத்துடன் சமைத்த உணவு. யாக்கோபு ஏசாவிடம் தனக்கு சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒன்றை கொடுப்பதாகவும் முதல் மகன் என்ற உரிமையை தனக்கு விற்க வேண்டும் என்று கூறினான். ஏசா பதிலளிக்கிறான், நான் விரைவில் இறக்கப் போகிறேன், என் பிறப்புரிமையால் என்ன பலன்? ஏசா தான் இறக்கப் போகிறேன் என்று கூறினான். ஆனால் உண்மையில் ஒரு வேளையாவது சாப்பிடாவிட்டால் அவன் இறக்க மாட்டான். ஏசா ஆழமாக சிந்திக்காமல் வாழ்ந்தான். இறுதியில் இந்த நடவடிக்கைகள் பின்னர் பெரிய மோதல்களுக்கு வழிவகுக்கும். எல்லோரும் அவர்கள் விசுவாசத்தின் மூதாதையர்களாக இருந்தபோதிலும் அவர்களுக்கு எப்பொழுதும் அதிக விசுவாசமில்லை. மிகவும் கரிசமுள்ளவர்களாகவும் இருந்தனர். ஆதியாகமம் குடும்பங்களுக்குள் ஏற்பட்ட மோதல்களின் கதைகளை மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்கிறது. ஆதியாகமம் கதாபாத்திரங்களின் வாழ்க்கை நீண்ட காலத்திற்கு முன்பு இருந்த வாழ்க்கையிலிருந்து நம் கதைகளை வேறுபட்டவை அல்ல என்று பைபிள் நமக்கு சொல்கிறது. எனவே பைபிளின் வார்த்தைகள் நம் வாழ்க்கைக்கு மிக நெருக்கமாக தெரிகின்றன, இல்லையா? இப்பொழுது ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் என்ன நடந்தது? ஒரு மாத கால பகுதியில் யாக்கோபின் மற்ற கதைகளை ஒன்றாக கண்டுபிடிப்போம்.